தற்போதைய அண்மை செய்தி, உத்தரகாண்டில் மேக வெடிப்பால் கொட்டி தீர்த்த கனமழையால் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். வட மாநிலங்களில் தொடர்ந்து கனமழையானது கொட்டி தீர்த்து வரும் நிலையில் தற்பொழுது கீர்கங்கா ஆற்றில் திடீரென ஏற்பட்ட வெள்ளத்தில் ஏராளமான வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் என விரிவான விவரங்களை வழங்கலாம்.
சிகாமணி, ஏற்கனவே இமாலயன் ரீஜியனை ஒட்டி இருக்கக்கூடிய மலை மாநிலங்களுக்கு அதீத கனமழைக்கான எச்சரிக்கைகளை இந்திய வானிலை ஆய்வு மையம் சமீபத்திய நாட்களாக அடுத்தடுத்து விடுத்து வரக்கூடிய செய்திகளை நம்ம முன் பார்த்திருப்போம். இந்த நிலையில்தான் uttarakhand மாநிலம் உத்தரகாசியில ஏற்பட்ட பெரும் மேகவெடிப்பு காரணமாக ஏற்பட்டக்கூடிய வெள்ளத்துல இருபதுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள் மற்றும் வீடுகள் தரைமட்டமாகி இருக்கிறது. பலர் புதையுண்டு இருக்கிறார்கள் என்ற தகவல்கள் uttarakhand மாநிலத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. இப்ப திரையில பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் தான் அந்த மேக வெடிப்பு ஏற்பட்டதன் காரணமாக ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பெரும் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. uttarakhand மாநிலம் தாராலி கிராமத்துல ஏற்பட்ட அந்த மேக வெடிப்பே இந்த விபத்துக்கான காரணம் அப்படின்னு சொல்லி உள்ளூர் அதிகாரிகள் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. சம்பவ இடத்திற்கு மீட்பு குழுவினர் விரைந்திருக்கிறார்கள். இது குறித்து uttarakhand மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் சாமியிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவரும் என்டிஆர்எஃப் உள்ளிட்ட குழு தலைவர்களோடு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி சம்பவ இடத்திற்கு அதிக அளவிலான மீட்பு குழுவினரை அனுப்பியிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய செய்திகள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த தாராளியில் இருக்கக்கூடிய நீர்கங்கா நதியில ஏற்பட்டிருக்கூடிய அதீத அளவுக்கான நீர் அளவு வெளியேற்றம், அதே போல இந்த நீர் அளவு என்பது அதிகரித்திருப்பதன் காரணமாக ஏற்பட்டிருக்கூடிய நிலச்சரிவு காரணமாக இருபது ஹோட்டல்கள் மற்றும் தங்குமிடங்கள் முழுவதுமாக புதையுண்டு இருக்கிறது. அதுல பலர் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படக்கூடிய நிலையில மீட்பு பணிகள் மிகவும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்று உள்ளூர் அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர இன்னும் பல இடங்கள்ல நிலச்சரிவு ஏற்படுவதற்கான அபாயங்கள் இருக்கிறது என்பதை உள்ளூர் நிர்வாகம் வரையறுத்து அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளும் தொடங்கி இருப்பதாக uttarakhand அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமுமே இது போன்ற மழைக்காலங்களின் போது uttarakhand மாநிலத்துல பெரும் நிலச்சரிவு சந்திக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு இந்த பெரும் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக கங்கோத்ரி தாம்க்கு அருகே இருக்கக்கூடிய தாராலி அப்படின்ற பகுதியில தான் இந்த பெரும் அளவிலான நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற் ஏற்பட்டிருக்கூடிய நிலையில இருபதுக்கும் மேற்பட்ட ஹோட்டல்கள், வீடுகள் புதையுண்டு இருக்கிறது. அதுல பலர் சிக்கி இருக்கலாம் என்று அஞ்சப்படுவதாக தான் உள்ளூர் நிர்வாகம் தரப்புல இருந்து தகவல்கள் என்பது வழங்கியிருக்கிறார்கள். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.